வண்ணத்து பூச்சி சுமந்து வருவது போன்று வித்தியாசமான முறையில் பிறந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேட்டுப்பட்டி புனித வியாகுளா அன்னை ஆலயத்தில் களை கட்டிய புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிவடைந்து ஜனவரி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்ததை ஆங்கில புத்தாண்டாக உலகம் முழுவதும் கடைபிடித்து கொண்டாடி வருகின்றன இதனையொட்டி அனைத்து கிறிஸ்தவ தேவாலயங்களிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று அன்று நள்ளிரவில் புத்தாண்டு சிறப்பு திருப்பலி நடத்தப்பட்டது திண்டுக்கல்லில் தொன்னூற்றி ஆறு கிராமங்களின் தாயகமாக விளங்கும் திண்டுக்கல் மேட்டுப்பட்டியில் முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையான புனித வியாகுல் அன்னை தேவாலயத்தில் அருள் தந்தை அருமைசாமி தலைமையில் பங்கு தந்தை செல்வராஜ் உதவி பங்கு தந்தை ஜஸ்டின் பீட்டர் ராஜ் லாரன்ஸ் ஜான் பீட்டர் திருத்தொண்டர் அருள் அஜித்குமார் ஆகியோரால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நன்றி திருப்பலியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டிற்கான சிறப்பு திருப்பலியும் நிறைவேற்றப்பட்டது திருப்பலியின் நடுவே நள்ளிரவு சரியாக பனிரெண்டு மணிக்கு ஆலய பலிபீடத்தில் இருந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மறைந்த பின்பு வண்ணமயமான எண்ணங்களுடன் வளமான புதிய ஆண்டு அமைய வேண்டும் என்ற அடிப்படையில் வண்ணத்து பூச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் புதிய ஆண்டை சுமந்து வருவது போன்று புத்தாண்டு பிறந்தது வித்தியாசமான முறையில் காட்சி வடிவமைக்கப்பட்டிருந்தது புத்தாண்டு பிறந்த போது ஆலயத்திலிருந்து அனைவரும் தரவல் எழுப்பி ஆரவாரமாகவும் உற்சாகமாகவும் வரவேற்றனர் மேலும் ஒருவருக்கு ஒருவர் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர் இந்த புத்தாண்டு திருப்பலியில் திருத்தொண்டர்கள் அருண் சகோதரிகள் பங்கு மக்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் ஆலய வளாகம் முழுவதும் மின் அலங்கரிக்கப்பட்டிருந்தது திருப்பலியில் பங்கேற்ற அனைவருக்கும் புத்தாண்டு கேக் வழங்கப்பட்டது இந்த புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பங்குத்தந்தை மற்றும் பங்கு மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்